அந்த பிறர் வழியை பிறர் உயிர்ப்புற துன்பத்தை என் துன்பமா என்னும் போது பிறர் எல்லாத்தோட வழியும் என் வழியா எடுக்கும் போது எனக்குள்ள பெரிய அறிவு வருதுன்னு சொன்னேன் அந்த அறிவு என்கிட்ட வெளிப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப நம்ம எப்படி சூரிய குடும்பம் நம்ம ஒரு குடும்பமா வாழ்றீங்க இதேதான் நீங்க அந்த சூரிய குடும்பம்னு சொல்றீங்க சொல்றீங்களா குட்டி போடும் எல்லாமே குட்டி போடுறோமா அதே மாதிரி அதே போல எல்லாமே குட்டி போடும் சூரியனும் குட்டி போடும் ஆமா நிலவும் குட்டி போடும் ஸ்டார் எல்லாமே குட்டி போடும் ஆனா யாருன்னு கேட்டா என்னவா இங்க வாழ்றீங்களோ அதே மாதிரி அண்டத்துல அது வாழுது அப்படின்ற மாதிரி ஒரு புரியல் ஏற்படுது ஆச்சரியமா என்ன ஆச்சுன்னா ஏன்னா உண்மைதான் இது நான் அறிவுபூர்வமா நான் அந்த கருணையில செயல்ல போகும்போது நான் அப்படியே உணர்ந்து நம்ம எல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா நம்ம நம்மள ஏன் நம்ம உள்ள சிறுமியா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கட்டாயம் நம்மள வந்து ஒரு மனிதனா பாக்குறோம் சரியா பாக்குறோம் ஜீவராசி அந்த மாதிரி பாக்குறோம் நம்மள ஒரு அண்டமா நம்ம பார்க்க தெரியல நீங்க சொல்ற மாதிரி அப்படின்னு நம்ம நான் பார்க்குற விஷயம் எல்லாத்தையும் ரெண்டாம பாக்கும்போது கட்டாயம் இங்க அறிவிலே அதை ஆய்வு பண்ணி சொல்லுது அறிவு சொல்லுது ஒரு மனித தேகத்தை விட பெருசு இங்க எதுவுமே கிடையாது அந்த விட பெருசு மனித தேகம் அந்த அளவுக்கு மனித தேகத்துக்குள்ள அவ்வளோ செல்ஸ் அவ்வளோ ஆட்டம்ஸ் இருக்குது அதை இதை விட அது பெருசு அப்படின்றாங்க அப்ப பாத்துங்க அப்படி ஒரு சூரியனோ ஒரு நட்சத்திரமோ ஒரு ஸ்டார்ஸோ ஒரு கேலக்ஸி எல்லாமே சொன்ன அது எல்லாமே உண்மையில அடக்கமா இருக்குது இதுதான் உண்மை இந்த அறிந்த அறித்து தான் நம்ம வந்திருக்கிறோங்க ஏன்னா இப்ப நம்ம வந்து என்னன்னா நம்ம மிக பிரம்மாண்டம்ன்றது ஸ்டார்ஸ் சூரியன் நிலவெல்லாம் எவ்வளவு பிரம்மாண்டம் நம்ம ஒரு பூமியில ஒரு மாயிடு தான் இருக்கிறோம் இந்த மாயிடா இருக்கிறவ அந்த அறிவை பெறத்துக்கு தான் இந்த மாயிட்ட தேகம் நீ யாரு நான் தாண்ட அனைத்து மாதிரி அந்த அனைத்துன்றது உன்னோட அறிவு கட்டின மாதிரி சூரியன் எவ்வளவு நிலவு இருந்தாது ஸ்டார்ஸ் எவ்வளவு ஒரு பிக் கண்ணன் அந்த பிக் கண்ணே நான் தானே என்னோட புரிஞ்சிச்சு இதுக்கு அதான் ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன நம்ம மனுஷனா இந்த பூமியில இருக்கிறோம் என்ன இவ்வளவு ஒரு ஒரு பிராடான ஒரு அறிவு எப்படி தோணும் நம்மளுக்கு எப்படி

அப்போதான் எனக்குள்ள தோணுச்சு அப்போ நம்ம இங்க என்ன பண்றோம் அறியாமையில இந்த உலகில் வாழ்க்கையோட ஆசையில நம்ம வாழ்ந்து இருக்கிறோம் நீ இது அறியத்துக்கு தான் வந்து இருக்கிற நீ அனைத்துமா நீத்தான் நீ அனைத்துன்றது இந்த ஜீவராசி இங்க இருக்கிறதுலாம் அனைத்துமே நீயாத்தான் இருக்கிற இது எனக்கு உணர்வு எல்லாமே இப்ப எல்லாம் சொல்லுவாங்க இப்ப ஒரு பெரிய பிண்டத்துல இருக்குதுன்னு சொல்லுவாங்க இதை சொல்றாங்க இதுல அந்த ஜீவகாரத்தை செஞ்சு இந்த அறிவு ஜீவகாரணத்தை செய்யும் போதே அந்த உயிர் வழியின் வழியா இந்த துன்பத்தை எடுக்கும் போது அந்த அறிவு விரிவாக்கி சொன்னோம் இல்லையா அந்த அறிவியல் எனக்கு புரிய வைக்குது இவங்க எப்படி சொன்னாலும் அதே மேல ஒரு டெப்பா நான் புரிஞ்சுக்கிறேன் இப்போ எல்லாத்தையும் இந்த உடல் ரொம்ப ஆக சிறந்ததுன்னு சொல்லுவாங்க உடலை ரொம்ப பாதுகாக்கணும் உடம்பில் உத்தமிழ் இருக்கணும் நம்ம உடம்பு இருந்தோம் நிறைய விஷயம் ஆனா உடம்பு தான் இருக்கிறதுல மிக மூலம் ஏன்னா இந்த உடம்புன்றது நீங்க இந்த அண்ட சராசரத்தோட ஒரு சிறிய ஃபார்ம் தான் இந்த தேகம் இந்த மைண்ட் தேகம் சிறிய ஃபார்ம் அது பெரிய ஃபார்மா நீ போய் இறுதியை நீ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த தேகமாக தான் காட்டும் ஆனா பிக்கஸ்டா இருக்கும் அவ்வளவுதான் ஒண்ணுமே இப்ப நான் வந்து அடிமுடியை நான் பாத்துற ஒரு விஷயம் அடிமுடியை யாரும் பார்க்க முடியாது உணர முடியாது எல்லாரும் சொல்லிருக்காங்க இல்லையா நான் அது எல்லாத்துக்குமே பார்க்க முடியும் அதை நான் உணர்ந்துருக்கிறேன் அடிமுடி நான் பார்த்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன் இதை நான் எப்படி சொல்றேன்னா என் கருணை என் உணர்வு நுட்பமாய் நான் அனைத்துமா இருக்கிற அறியும் உணர்ந்ததுனால நிலத்தையும் நான் சொல்றேன் இதை நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி எப்படி சொல்றீங்கன்னு இதே போல செயலை செய்து இந்த அனுபவத்தை நீங்க பெற்றா தெரியும் ஆனா இதை பெறலனாலும் நீங்க எல்லாரும் அதுதான் நான் பெற்றது எதுக்கோசம் இதெல்லாம் சொல்லணும் இதை புரிஞ்சுங்க நீங்க நார்மல் வாழ்க்கை வாழ்ற மாதிரி உருப்பிட்ட செண்டை ஏற்ற தாழ்வு எல்லா பொருளையும் எல்லாரும் எடுத்து வச்சுக்கிறது இல்லாதவங்களுக்கு கொடுக்காம இருக்குது இந்த செயலை பண்றதுனால நீங்க இந்த அறிவு பெறதுக்கு நான் சொல்ல கத்துக்கு போயிடும் இந்த அறிவை பெறனா பிற உயிர் மேல அனுபவம் பிற உயிரோட வழியை உன் வழியாவும் நீ எண்ணும் போது நீயே அனைத்துன்றது உணர்வை பிறதான் வல்லாறு போட்டாரு ஏறாவது நிலைமை சிமலையே தயவுன்னு சொன்னாரு ஆமாங்க அவர் அந்த கோடியில் அரகணத்தில் பார்த்தேன்னு போட்டார் நிறைய விஷயத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பார் காரணம் எல்லாத்துக்கும் காரணம் கருணை தான் சொன்னார் ஆனால் அதே கருணை என இயற்கையாகவே கொடுத்து நான் இயற்கையாக செஞ்சிருக்கணும் அதை செய்யும் போது அது அறிவு ஏற்படுது நான் அது அறிவித்த லைவா பார்க்க முடியுது என்னால் உணர முடியுது நான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இப்போ என்ன பண்ணுறேன் நான் ஒரு ஹியூமன் பிங்கா இருக்கிறேன் எனக்கு இதெல்லாம் தெரியும் போது எனக்குள்ளே எவ்வளவு ஆட்சி இருக்கும் ஆஹா அப்போ நம்மளுக்கு எதுவுமே இல்லையா நம்ம எப்பவுமே இங்கே நித்தியமா இருக்குமா நம்ம தான் அனைத்துமா இருக்கும் வரம்போது சொல்லணுமா சொல்லக்கூடாத கண்டிப்பா இப்படிதான் ஒரு ஒரு அறிவு தோன்றும் அந்த அறிவு இருக்கு நான் எங்களுக்கு தெரிய அதான் சரி அந்த மாதிரி இனத்துல பாருங்க நீங்க எல்லாத்தையுமே விற்க பாருங்க எல்லாத்தையுமே ரொம்ப நான் வந்து ஜீவராசியம் ரொம்ப லோவல போவாதீங்க நம்ம எல்லாருமே அனைத்துமா தான் இருக்கிறோம் நம்ம இந்த உணர்வு எல்லாத்தையும் சிறுமியா பாக்கிறது நம்ம என்ன போகுது பெருசா பக்கத்து தெரியல நானே ஒரு சூரியனா இருக்கிறேன் நானே நிலவா இருக்கிறேன் நானே இந்த கேலக்ஸியா இருக்கிறேன் நானே இங்க அனைத்துமா இருக்கிறேன் அப்ப நான் ஏன் இங்க தேவையில்லாத இப்படி நான் பாடு பண்ணும் என்ன காரணம் அப்ப நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது

எல்லாம் ஒன்னிலிருந்து புறப்பட்டதுதான் அப்ப எல்லாமே தான் இருக்கும் சிம்பிள் கான்செப்ட் தான் வேற இருக்க வாய்ப்பு இல்ல அது வரும்போது அங்க இருந்து வரும்போது ஒண்ணுதான் இங்க வந்து விளைவா ஆகும் போது வெவ்வேறு பலவா மாறுது ஆக மொத்தல மூலம் ஒண்ணுதான் எல்லாத்தையும் என்னாவே பார்க்க முடியுது எனக்கு எல்லாத்துக்கும் அறிவு வருது அது காரணம் கருணை நுட்பமானதுனால உயிரோட உணர்ந்ததுனால நீங்க ஒண்ணு அண்ட் சவுண்ட் ஒண்ணு அண்ட் டைம் ஒண்ணு அண்டங்கள் அணுக்கள் எல்லாமே இந்த மனிதன் எல்லாமே ஒண்ணு இந்த ஒண்ணுன்ற கான்செப்ட் தான் அதன் மூலம் அதுக்கு பேர் தான் ஒருமைன்னு நான் சொன்னேன் நீங்க அந்த ஒருமையை இங்கே வளர்த்துக்கலாம் இங்கே எல்லா ஜீவராசியும் எல்லா மனிதனும் இருக்கிற எல்லாமே நான் தான் அப்படின்னு அந்த உணர்வும் கருணை மிகுதியாகவும் இந்த உணர்வு வரும் இந்த உணர்வு வரும்போது அதுவும் இதுவும் ஒண்ணுன்னு சொல்லிடும் அது வேற இது வேற இல்லை ரெண்டு வருஷத்து நான் பேசினேன் எனக்கு அப்போதான் ஒரு ஆச்சரியம் அப்போ நம்ம இவ்வளவு பெரிய கண்ணன்டா நம்ம எப்படி இவ்வளவு ஒரு கஷ்டமான வேலை செஞ்சு சாப்பிட்டு இந்த வாழ்க்கை வாழ்றமே இந்த அளவுக்கு ஒரு புரிதலான நம்ம வாழ்ந்து நினைக்கிறோமே என்ன காரணம் இது மாறினதுக்கோசம் இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுத்தது துன்பமாக இருக்கிறவங்ககிட்ட பார்த்து அவங்களுக்கு தேவையான நன்மை செய்யுங்க ஜீவராசிக்கு உதவி பண்ணுங்கள் எல்லா உயிரோட வழியை நீங்களும் ஆசைப்படுங்க எல்லாருக்கும் துன்பம் நீங்களும் ஆசைப்படுது அந்த ஆசையை படும்போது போது தான் நீ யாருன்றது உங்களுக்குள்ள புரியும் அந்த புரிதல் ஏற்பட்டதுனால தான் இவ்வளவு இவ்வளோ என்னால என்னால் நான் பார்த்து எல்லாத்தையும் நான் புரிஞ்சிக்க முடியுது நான் லைவா நிறைய விஷயத்த பார்க்க முடியுது என் உணர்வு கொண்டு அறிய முடியுது நானே அனைத்துமா இருக்கின்ற ஒரு உணர்வு எனக்குள்ள அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுது இப்போ உடம்பெல்லாம் லைட் பார்ட்டியில் ஓடியோ மீட் பண்ண நான் பார்த்துருக்குறேன் நிறைய விஷயத்தை நான் உணர்றேன் இப்ப என்ன நிறைய பேர் என்னுடைய உடம்பு நிறைய பேர் சொல்றாங்க எப்படி சொல்றாங்க அப்ப நான் அது ஆமா நீங்களே இதுல என்ன சந்தேகம் என்னோட ஒரே ஒரு குழாய் தான் நான் இப்படிதான் நான் நீங்களும் அப்படிதான் ஏன்னா எல்லாரும் மனித தேக்க மாதிரி தான் இருக்கு ஜீவராசியா இருக்கட்டும் எல்லாமே அதுதான் இருக்குது அப்போ எல்லாமே அதான் நீங்க எல்லாரும் அதுவா தான் இருக்கிறோம் நானே இறைவனா தான் இருக்கிறேன் நானே அனைத்துமா இருக்கிற மாதிரி உணர்றதுக்கோசம் தான் இந்த மானித தேகம் இந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் இங்க மொத்தமும் அதுவா இருக்குதுன்னு உணர்ந்து இந்த மொத்தத்தையும் இது எப்படி இந்த இயக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ இந்த இயக்கம் திருப்பியும் அதே போல் அடங்கி எல்லாரும் நித்தியமான பேருமத்துள்ள போகணுன்ற ஒரு வார்த்தையை தான் இந்த மனித தேகம் ஆக சிறந்த தேகமா இருக்குது இந்த அளவுக்கு சிறப்பான தேகமா இருக்கிறதுக்கு காரணமா தான் அப்போ நம்ம அந்த கருணியை ரொம்ப ஏன்னா எல்லாத்தையும் சுற்றி கருணியை பத்தி ஏன்னா எனக்கு தேவை முடிவு ஏன்னா இங்க நான் தான் அனைத்து ஆமா எல்லாமே கருணையான அந்த கருணையான செயல நம்ம டீப்பா செஞ்சு பிறர் வழியை நம்ம வழியா உணர்ந்து பிற துன்பத்தை நம்ம நீக்கணும்னு ஆசைப்படும் போது ஒரு பெரிய மாற்றம் நம்மதான் சொன்னேங்க ஜட பொருளுக்கிட்ட அன்பு காட்டுங்க எவ்வளவு எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டணும் அந்த அன்புன்றதான் அறிவு அந்த அன்புன்ற அறிவு உனக்குள்ள புறப்படும் போது அது உணர்வு நுட்பமாய் அனைத்துமா நீகிறத உணர்வு கட்டாயம் உணரலாம் நான் சொன்னேன் ஜட அன்பை காட்டுங்க ஜீவராசிக்கு அன்பை காட்டுங்க மனிதர்கிட்ட அன்பை காட்டுங்க இங்க இருக்கிற காத்து நெருப்பு எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டணும் நமக்கு என்ன கஷ்டம் போறோம் நம்ம அந்த நமக்கு நீ அனைத்துமாக்கும் இவ்ளோ தகுதி அது அன்புக்குள்ளதான் இருக்குது அந்த அன்பு கருணைக்குள்ள இருக்கிற விஷயத்த நம்ம ஏன் செய்யக்கூடாது இது நம்ம வந்து இறங்கி போய் ரொம்ப காசு செலவு பண்ணி சொன்னாங்க இருக்கப்பட்டவங்க செலவு பண்ணி பண்ணிட்டோம் இல்லாத நீங்க உணர்வாவே நீங்க பாவனையாவே எல்லாத்தையும் செய்யலாம் பண்ணலாம் ரெண்டாவது இந்த இந்த ஜட பொருள் அன்பை காட்டு நம்மளுக்கு எல்லாருமே அருள் கொடுக்குறாங்க எல்லாரும் எப்படியாவது நீங்க மாற்றம் இந்த வார்த்தையை சொல்லுங்க நாங்கள் எல்லாத்தியமான பெருமை நீங்க நம்ம சொன்னா மனிதன் சொல்ற சொல்லி இது கட்டாய இங்கே நடக்கும் ஏன்னா அதனால தான் இங்கே எல்லாமா சேர்ந்துதான் மனித தேகத்தை உருவாக்கி செய்யும் பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான் மனித தேகம் இங்க அனைத்துமே பஞ்சபூதத்தில் வெளியானதுதான் அதுல வெளியான ஒரு மூல பொருள் மனிதன் இப்போ இந்த மனிதன் கிட்ட கருணை மிகுதி ஆச்சுன்னா அந்த மிகுதியின் கருமா அறிவு வரும் அறிவு வரும்போது இங்கே எல்லாத்தையும் மாற்றுன்ற எண்ணம் வரும் அந்த மாற்றுன்றது நித்தியமான பேர் முத்துகளை போகணுன்ற எண்ணம் கட்டாயம் வரும் நம்ம எல்லோரும் அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது நம்ம எல்லாருமே நித்தியமான பேர் முத்துல மரணம் இல்லாத பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மொத்தமும் போய் அந்த நித்தியமான இன்பத்தை நம்ம உணர முடியும் அந்த உணர்வு வரணுன்றதுக்கு ஒரு தான் இங்கே கருணின்ற ஒரு விஷயமே இயற்கையினால் நம்மளுக்கு வழங்கப்பட்டுக்கிற அந்த கர்ணியை செய்யணுன்றதுக்கு ஒசந்தா இங்கே கடினமான ஒரு பிரச்சனும் கடினம் இல்லாமல் ஒரு பிரச்சனை இருக்கிறாங்க கடினமானவர்களை கடினம் இல்லாத போய் அவங்களுக்கு அவங்களை அணுகி அவங்களுக்கு தேவையான நன்மைகளை செஞ்சால் அது ஜீவராசிக்கோ மனிதனுக்கு எல்லாருக்கும் அந்த நன்மையை செய்யும்போது நம்மளுக்குள்ள ஒரு பேரறிவு போறப்படும் அந்த பேரறிவு அறிவு வந்துச்சுன்னா நான் சொன்ன பாருங்க இங்க எல்லாமே நம்மளாக தான் இருக்கும் அந்த சூரியன் ஸ்டார்ஸ் கேலக்சி எல்லாமே நம்மளாதான் இந்த அறிவை நீங்க எல்லாரும் பெறலாம் இத பெற்றுட்டீங்கன்னா இந்த அறிவு தான் சொன்னேன் இறைவனை பத்தி உணர முடியுமா இறைவனை ருசிக்க முடியுமா ருசிச்சு இருக்கிறேன் அதை நான் உணர்ந்துருக்குறேன் அதுக்கு காரணம் கருமையா இருக்குது அதுக்கு காரண அன்பா இருக்குது அதுக்கு காரணம் உரிமையா இருக்குது இதை நம்மளும் ஈஸியா செய்ய முடியும் நம்ம ஜட பொருள்கிட்ட அந்த அன்பை காட்டலாம் நம்மளால எங்க முடியுமோ அந்த அன்பை வெளிப்படுத்தினா போதுமானது இதுக்கு நாங்க போனோம் எங்கேயும் போத்தாங்க நீ வாழ்ற வீட்லயே உன் குடும்பத்திலேயே உன்னை இருக்கிற பகுதியிலையும் உன் அன்பை வெளிக்காட்டி நீயே அனைத்துமாக இருக்கிறது உணரலாம் ஏன்னா இங்க எல்லாமே உயிரா இருக்குது இங்க எல்லாமே இறைவனா இருக்குது எல்லாமே ஒன்றா தான் இருக்குது நம்ம தான் அதை மாத்தி பண்ணிடுவோம் இந்த உன்னஸ் இந்த உரிமை வந்துச்சுன்னா நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரும் கிட்ட பெரிய ஆரோக்கியம் வரும் அந்த அறிவும் அந்த ஆரோக்கியமும் வரும்போது நம்ம அனைத்துமா நம்மளா இருக்கிறது ஹண்ட்ரட் உணரலாம் அந்த உணர்வு நம்மளுக்குள்ள வரணும்னா நம்ம கருணியை ரொம்ப டீப்பாக செய்யணும் எல்லாமே நம்மளாக இருக்கிற அளவுக்கு ஒரு உணர்வோட உணர்வாக இருக்கணும் ரெண்டாவது பிற உயிர் படுற வழியை நம்ம வழியை நம்ம உணரும் போது நம்மளுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வரும் ஏன்னா இங்கே எவ்வளோ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ துன்பம் இருக்குது பாருங்கள் நமக்கு அதெல்லாம் நம்ம கண்ணிக்கே தெரியல ஒரு இந்த ஒரு செல் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜீவ ஒரு ஒரு மனிதனோட உடல் தேகத்தை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக அவ்வளோ ஒரு நோயோடியாக ஒரு எல்லாரும் இருக்காங்க இவ்வளோ ஏன் இங்கே இருக்கணும் இது இருக்காமல் இருக்கணும்ல இது இல்லாமல் இருக்கணும்ல அப்படி இல்லாமல் இருக்கணும் யார் நினைக்கணும் நம்ம நல்லா இருக்கிற நம்ம தான் நினைக்கணும் அப்படி நம்ம நினைக்கணும்னா நம்மள்கிட்ட செல் செல்பெருக்கணும் பிறர் வழியை நம்ம வழியை நம்ம உணரணும் அந்த உணரும் போது நம்மள்கிட்ட கருணை பெருகி இதுக்கெல்லாம் சொல்யூஷன் சொல்லணுன்ற எண்ணம் வரும்போது இங்க எல்லாமே நித்தியமான பேருமூத்துல போகணுன்ற ஒரு வாசகம் போடப்படும் எல்லா உயிரையும் இன்புற்று வாழணுன்ற எண்ணெய் நம்மளுக்குள்ள தோணும் அது தோணும் போது இங்க கட்டாயம் அந்த முழுமையா எல்லாரும் அந்த நித்தியமான பேருமத்துல போய் இறுதியான ஒரு வாழ்க்கையை ரொம்ப இன்மோன்றதை சொல்லக்கூடிய அளவுக்கு இன்மோ இதோட இன்மோன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அந்த அளவுக்கு ஒரு இன்பத்துக்கு நித்தியமான இன்பத்துள்ள நம்ம எல்லாரும் வாழ முடியும் அதுக்கு நம்ம கருணையை அதிகமாக செய்யணும் பிறர் உயிரோட வழியை நம்ம வழியாக உணரும்போது இது கட்டாயம் நடக்கும் நான் ஃபீல் பண்ண மாதிரி நீங்கள் எல்லாரும் கேலக்சி தான் நான் தான் சூரியன் தான் அந்த நம்ம எல்லாரும் உணர முடியும் ஏன்னா நம்ம எல்லாரும் உண்மையிலேயே அதுதான் உண்மைங்க சரிங்களா அதுக்கு தான் நம்ம வந்துருக்குறோம் நம்ம எல்லாரும் அந்த கர்னியாக சில சேர்த்து கட்டாய இந்த மாதிரி நான் உணர்ந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் உணர்ந்தான் ஏன்னா நான் உணர்ந்துருக்கிறேன் நானும் மனிதனா நார்மலாக வாழ்கிறேன் இதே எல்லார மாதிரி சாப்பிட்டு எல்லார்தான் நான் பண்றேன் நான் ஒண்ணும் வேற எதுவும் பண்ணல அப்ப நீங்க எல்லாரும் அதை பெற முடியும் நீங்களும் அதை உணர முடியும் நீங்களும் அதை பார்க்க முடியும் அதுக்கு கருமையா அன்பாயிரம் இது கட்டாயம் ரொம்ப அற்புதம் நன்றி நன்றி நன்றி